ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tasty Bytss. இன்னைக்கு நம்ம வீடியோவில் அஜீரணத்தை போக்கி பசியை தூண்டக்கூடிய ஒரு அருமையான வீட்டு வைத்தியம் தான் பார்க்க போகிறோம். நம்ம கல்யாணங்களில் நான் விருந்து சாப்பிட்ருப்போம், ஹோட்டலில் இல்லை நம்ம வீட்டிலேயே ஏதாவது ஃபங்க்ஷன் அது மாதிரி நிறையா ஐட்டம்லாம் நிறைய சாப்பிட்ருப்போம் விருந்து. ஸோ அப்போ மறுநாள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி டல்லாக இருக்கும், வயிறு வந்து பசிக்கவே பசிக்காது. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் இந்த ஒரு இஞ்சி சொரசம் நல்லா இருக்கும். இந்த இஞ்சி சொரசம் பண்ணுறது அது குடிச்சோன்னா நான் நல்லா வந்து அஜீரணத்தை போக்கி பசியை நல்லா தூண்டக்கூடிய ஒரு அருமையான மருந்து. இது காலங்காலமாக பண்ணிட்டு இருக்கிறது, பாட்டி வைத்தியம்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி இஞ்சி சொரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதான் நான் அடுத்தடுத்து போடுற இந்த மாதிரி இம்பார்ட்டண்ட் ரெசிபீஸு, வீட்டு குறிப்புகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம இஞ்சியை தவிர மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே எடுத்துக்க போகிறோம். நான் இப்போ ஒவ்வொன்றா காட்டுறேன். இப்போ இதுக்கு வந்து மெயினான இன்க்ரீடியன்ட் வந்து தனியா. தனியா தான் வந்து நிறைய காட்டணும், இது நிறைய எடுத்துக்கணும். ஸோ அதனால வந்து தனியா வந்து இந்த மாதிரி சின்ன கப்பில் ஒரு 4 பேருக்கு நான் இப்போ பண்ண போகிறேன். அதனால் தனியா வந்து நான் இந்த மாதிரி ஒரு சின்ன கப்பில் ஃபுல்லாக எடுத்துட்டு இருக்கேன் தனியா. ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் ஓமம், இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணிட்ட இஞ்சி ஒரு உங்களுக்கே ஒரு தோராயமாக ஒரு சின்ன பீஸ் இஞ்சி வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இஞ்சி, உப்பு. இது கூட நான் அதை வந்து கடைசியாக ஒரு பொருள் ஆட் பண்ண போகிறேன். இது வந்து வெத்தலைங்க. வெத்தலை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது ஜீரணத்துக்கு. நம்ம வந்து கல்யாண விருந்துகளெல்லாம் லாஸ்ட்டாக நம்ம வெத்தலை போட்டுக்கிறோம், ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து டோட்டலி ஆப்ஷனல். இப்போ இந்த சொரசம் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வெத்தலை காரம் வேண்டாம் அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இல்லை பரவாயில்லன்னா ஒரு வெத்தலை, நான் இப்போ 2 வெத்தலை எடுத்துட்டு இருக்கேன், ஒன்றோ ரெண்டோ சேர்த்துக்கலாம். நான் இப்போ வெத்தலையை அப்படியே சேர்த்துக்கிறேன். இவ்வளோதான். இது கூட கொஞ்சம் தண்ணி. இப்போ இந்த தனியாலாம் நம்ம வந்து இப்படியே சேர்த்துட்டு இருக்கனால இதெல்லாம் வந்து அரையறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால கொஞ்சம் பொறுமையாக அரைச்சி எடுத்துட்டு வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் நல்லா அரைச்சின்னு வந்துட்டேங்க. இதை வந்து நல்லா வடிகட்டிக்கலாம். நான் ஃபர்ஸ்ட் டைம் வடிகட்டி வச்சிருக்கேன். இது வந்து செகண்ட் டைம் போட்டு அரைச்சின்னு வந்துடலாம். நான் செகண்ட் டைமும் அரைச்சின்னு வந்துட்டேன். இப்போ நான் இதையும் வடிகட்டிக்கிறேன்.
இப்போ இது வந்து நல்லா இந்த அரைச்சி எடுத்துட்டாச்சுங்க. இப்போ இதோட ஒரு பொருள் சேர்க்க போகிறேன், அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போ இந்த மாதிரி லெமன் தான் கட் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். நான் வந்து சின்ன லெமன்னால 2 லெமன் எடுத்துக்கிறேன். பெருசாக இருந்தால் ஒரு லெமன் போதும். லெமனும் ரொம்ப ஜீரண சக்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நான் லெமன் புழிஞ்சிக்கிறேன். அருமையான அஜீரணத்தை போக்கி பசியை தூண்டக்கூடிய அருமையான வீட்டு வைத்தியம் தாங்க இன்னைக்கு நம்ம பார்த்தோம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம அஜீரணம் இருக்கிறவங்க தான் சாப்பிடணும்னு இல்லை, எல்லாருமே சாப்பிடலாம். ஒரு சண்டே வந்து நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்போம் இல்லையா, அப்போ வந்து மார்னிங் இந்த மாதிரி பண்ணினா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த டே ஃபுல்லாகவே நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும் அந்த மாதிரி. ஏன்னா இதில் வந்து லெமன், வெத்தலை, இது மாதிரி எல்லாமே இருக்கு இல்லையா, இந்த பொருள்கள்லாம் இருக்கு. ஸோ நல்லாவே இருக்கும் இது சாப்பிட்றது. அதனால இது குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you friends.